வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் கொரோனா தொற்று பரவ தொடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைச்சிருக்குங்க. சிங்கப்பூர், சீனா, தாய்லாந்தில் மீண்டும் கொரோனா வேகமாக பரவிக்கிருக்கு அப்படிங்கிற நியூஸ் ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுவும் சிங்கப்பூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி இரநூறு பேருக்கு பாதிப்பு அப்படின்னு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வந்ததுனால இந்தியா இப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. இந்தியாவில் வேக்சினேஷன் டிரைவ் இருக்குது பார்த்தீங்களா, அது பியூட்டிஃபுல்லாக நடந்ததுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மேக்சிமம் எல்லா மக்களுக்கும் தடுப்பூசி போடப்பட்டதுனால டெஃபினட்டாக கோவிடை நம்மளால் சமாளிக்க முடியும். இனி எத்தனை வேவ் வந்தாலும் கோவிடை நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இதுக்கு இந்த நம்பிக்கைக்கான மிக முக்கியமான காரணமே பிரைம் மினிஸ்டர் modi தான். அவருடைய முயற்சினால தான் கொரோனாவுக்கு வேக்சின் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு நாட்டு மக்களுக்கு இலவசமாக போடப்பட்டுச்சு. modi யுடைய மிகப்பெரிய சாதனையில் ஒன்று இது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? நேற்று திருப்பூரில் பாஜக தேசிய கொடி பேரணியை நடத்தியிருக்காங்க. annamalai அந்த பேரணியில் கலந்துக்கிட்டாரு. பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் கலந்துக்கிட்டாரு. செம்ம கூட்டங்க. annamalai ஒரு வாய்ஸ் நோட் ஆடியோ மட்டும்தான் அனுப்புனாரு. இது மாதிரி திருப்பூர்ல குமரன் சிலையிலிருந்து கொடிகாத்த குமரன் சிலையில வந்து பேரணி தொடங்குது. மகாத்மா காந்தி அவர்களுடைய சிலையில அந்த பேரணி முடிவடையுது. அதனால டெஃபினட்டா பொதுமக்களும் கலந்துக்கணும் அப்படின்னு annamalai ஒரு முப்பது வினாடி ஆடியோ மட்டும் வெளியிட்டாரு. annamalai வெளியிட்ட அந்த முப்பது வினாடி ஆடியோவுக்கே அவ்வளவு கூட்டம், செம்ம கூட்டம் வந்து கூடியிருக்கு. annamalai யெல்லாம் நகர கூட விடல தொண்டர்கள், சுத்தி வளைச்சு கை கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவ்வளவு ஒரு ஆதரவு கொடுத்துருக்காங்க annamalai க்கு. ஸோ அப்பதான் தெரியுது, தலைவனாக இல்லாமல் இருந்தாலும் annamalai தலைவர் தான். மன்னன் பதவியில் இருந்தாலும் சரி, பதவியில் இல்லைனாலும் சரி, அரசன் அரசன் தான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி annamalai தலைவர் தலைவர் தான் அப்படின்னு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இன்னைக்கு ஓசூரில் வந்து தேசிய கொடி பேரணி வந்து நடக்குது annamalai தலைமையில். இது ரெண்டாவது டாபிக். annamalai க்கு கூடிய கூட்டத்தை பார்த்து திராவிட கட்சிகள் கதறி போயிருக்காங்க. என்ன இந்த ஆளு பதவியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவ்வளவு கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு திராவிடியன் ஸ்டாக்ஸ் கதறல்ல இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் முதல்வர் மெஹபூபா முஃப்தி இருக்காங்களே, அவங்க சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா தடை விதிச்சிட்டாங்க, இந்தியா பேன் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் உடனான அந்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது, கண்டினியூ ஆகுது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. இப்போ பாகிஸ்தான் கெஞ்ச ஆரம்பிச்சிருக்கானுங்க, சிந்து நதிநீரை திறந்து விடுங்க, தடுக்காதீங்க அப்படின்னு பாகிஸ்தான் கெஞ்ச தொடங்கியிருக்காங்களா. இப்போ மெஹபூபா முஃப்தி இங்க இருந்து பாகிஸ்தானுடைய ஏஜென்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு தண்ணீர் செல்வதை இந்தியா தடுக்கக்கூடாது, அது மனித குலத்திற்கே எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சீமான் பேசுறாருல, சீமான் இதே மாதிரி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, எப்படி தண்ணீரை வந்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி மெஹபூபா முஃப்தியும் பேசியிருக்காங்க.
என்னங்க பேசுறீங்க? இந்த ஆபரேஷன் சிந்தூரில் கொல்லப்பட்டது யாரு? முழுக்க முழுக்க தீவிரவாதிகள். தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதுக்கு பாகிஸ்தான் கவர்மெண்ட் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. கேள்விப்பட்டீங்களா? ஒவ்வொரு தீவிரவாதியுடைய குடும்பத்துக்கும் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு மேல தீவிரவாதிகளோடு பாகிஸ்தான் இவ்வளவு நெருக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு ஆதாரம் வேணுமா? இந்தியாவுக்கு எதிராக எத்தனை வருடங்கள் தீவிரவாதிகளை ஏவி விட்டு இந்தியாவுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் சொல்றாரு ட்ரம்ப் சொல்றாரு எதிரி மனப்பான்மையோடு இந்தியாவும் பாகிஸ்தானும் இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசுறாரு. ஆ, உங்க நாட்டில் ஒருத்தன் பல பல வருடங்களாக தீவிரவாதிகளை ஏவி உங்க நாட்டு அப்பாவி பொதுமக்களை கொலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? அமைதியா இருப்பீங்களா? அது மாதிரி தான் இந்தியாவும். பகல்காம்ல இருந்து, பகல்காம் இப்போ ரீசெண்டாக நடந்தது. நீங்கள் கூகுளில் விக்கிபீடியாவில் போயிட்டு terror attack against India by Pakistan அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா விக்கிபீடியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல்காம் டெரர் அட்டாக் வரைக்கும் எத்தனை தீவிரவாத நிகழ்வுகள் நடந்திருக்கு தெரியுமா? எவ்வளோனா நூற்றி இருபத்தி ரெண்டு இன்சிடென்ட்ஸை காட்டுது விக்கிபீடியாவில். நூற்றி இருபத்தி ரெண்டு இன்சிடென்ட்ஸ், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாத தாக்குதல். ஒவ்வொரு வாட்டியும் இந்தியா அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னா வட்டியும் முதலுமாக பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணது மோடிஜி தான். இப்போ கூட என்ன அறிவிச்சிருக்காங்க, இனி இந்தியாவுக்கு எதிரான எந்த தீவிரவாத தாக்குதல் நடந்தாலும் அது போராகவே கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. அதனால இந்த ஊருக்கு உபதேசம் பண்றதெல்லாம் ட்ரம்ப் இதோட வந்து நிப்பாட்டினா நல்லது. அமெரிக்கா தலையிட்டு தான் பல நாடுகள் குட்டிச்சுவராயிருக்கு, பல நாடுகளில் பிரச்சனையை தூண்டி விட்டது நீங்க தான். அதனால நீங்களாம் பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.